அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நண்பர்களே, இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல இப்போ நாம டிஸ்கஸ் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, புத்தகங்கள் வாசிக்கிறதுனால நமக்கு நன்மைகள் என்ன கிடைக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது ஒரு சின்ன பழமொழி, நல்ல புத்தகம் என்பது ஒரு நண்பனுக்கு சமம். ஒரு நண்பன் இல்லை, பல நண்பர்களுக்கு சமம். ஒரு உண்மையான நண்பன் நமக்கு எப்படி வாழ்க்கையில வழிநடத்துவாங்களோ அதே போல நல்ல புத்தகங்கள் நம்மையும் நம்ம வாழ்க்கையையும் நமக்கு நல்ல ஒரு வழிகாட்டியா இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அது மட்டும் இல்லாம ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, புத்தகம் அப்படிங்கிறது ஒரு உலகின் கண்ணாடி, ஒரு ஜன்னல் சொல்லலாம், ஜன்னல் கண்ணாடி. அதன் மூலமா நாம இந்த உலகத்தையே பார்க்கிறோம். எப்படின்னா, நமக்கு நிறைய கருத்துக்கள், நாம இதுவரைக்கும் தெரிஞ்சுக்கிடாத கருத்துக்களை எல்லாத்தையுமே நம்ம புத்தகங்கள் மூலமா தெரிஞ்சுக்கலாம். இப்ப நண்பர்கள்ட்ட பேசி ஒரு நியூஸ் கேட்டு, அடுத்து செவிவழி செய்தி மூலமா வரக்கூடிய விஷயங்கள் நாம புத்தகங்கள் வாசிக்கிறது மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது புத்தகங்கள் வாசிக்கும் போது நம்மளுடைய மூளை செல்கள் சுறுசுறுப்படையும், நமக்கு வந்து எண்ண ஓட்டங்கள் நல்ல சீரா இருக்கும், நல்ல எண்ணங்கள் நமக்கு வந்து மனசுக்குள்ள வரும், கெட்ட எண்ணங்கள் வராது, பொறாமை விலகும், சுயநலம் விலகும், அதாவது பொதுநலம் உண்டாகும். நம்ம ஆசிரியர் பணியில் இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு வந்து வாசிக்கும் பழக்கம் நம்மளுடைய அறிவை வந்து மேம்படுத்தும். மாணவர்களுக்கு நிறைய விஷயங்கள் நாம எடுத்து சொல்லணும் அப்படிங்கிற அளவுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு உத்வேகத்தை கொடுக்கும், நம்மளுடைய பணி சுமையை குறைக்கும், நம்மளுடைய மூளை செல்களை சுறுசுறுப்படைய செய்யும். ஒரு தியானம் அப்படிங்கிற ஒரு மனநிலையில நம்ம வந்து இருப்போம். இப்ப நம்ம கையில வந்து பார்த்தோம்னா ரெண்டு விரல் இருக்கு பார்த்தீங்களா, இந்த கட்டை விரல், இந்த ஆள்காட்டி விரல், இந்த ரெண்டு விரலும் பார்த்தோம் அப்படின்னா இது வந்து பிட்யூட்டரி சுரப்பியாகவும் இது வந்து ஒரு பீனியல் கிளாண்ட் ஆகும். அதாவது ஒரு விரல் வந்து பிட்யூட்டரி, இன்னொரு விரல் வந்து பீனியல் கிளாண்ட், அதாவது பீனியல் சுரப்பியாக செயல்படும். இது வந்து புத்தகம் வாசிக்கும் போது நம்ம சேர்ந்து எழுதுவோம் இல்லையா, அப்படி எழுதும் போது எப்படி நம்ம வந்து தியானம் பண்ணும்போது நம்மளுடைய பிட்யூட்டரி சுரப்பி, அடுத்து நம்மளுடைய பீனியல் சுரப்பி, இந்த ரெண்டுமே சுறுசுறுப்பா இருக்குது. தியானம் பண்ணதுக்கு அப்புறமும் எப்படி வந்து ஆக்டிவா இருக்குதோ அதே மாதிரி நம்ம புத்தகம் வாசிப்பதோடு சேர்ந்து நாம் அந்த குறிப்புகள் எடுக்கும் பொழுது இந்த ரெண்டு விரல்கள்னால பேனா பிடிச்சி எழுதும் பொழுது நம்மளுடைய பிட்யூட்டரி, நம்மளுடைய பீனியல், இந்த ரெண்டும் சுறுசுறுப்பாகுது. ஸோ அப்படி சுறுசுறுப்பு ஆகிறதுனால நம்ம வாழ்க்கையில வந்து நமக்கு மேன்மை கிடைக்குது. அது எப்படின்னா, நம்ம உடம்புல நம்ம நரம்பு மண்டலங்கள், அதாவது நம்மளுடைய மண்டலங்கள் இருக்கு இல்லையா, நிறைய மண்டலங்கள் நம்ம படிச்சிருப்போம். அதுல வந்து நாளமில்லா சுரப்பி மண்டலங்கள் தான் வந்து எல்லாத்தையுமே சீர்படுத்தும். அப்போ வந்து ஒரு மனிதனுடைய உடல்ல பிட்யூட்டரி சுரப்பி மற்றும் பீனியல் சுரப்பி இந்த ரெண்டு நல்லா இருந்துச்சு அப்படின்னா எல்லா உறுப்பு மண்டலங்களுமே, எல்லா நினை, அதாவது எல்லா மண்டலங்கள், சரியா, எண்டோகிரைன் கிளாண்ட் சொல்லுவோம் இல்லையா, நாளமில்லா சுரப்பி மண்டலங்கள் வந்து சிறப்பாக செயல்படும். அப்படி சிறப்பாக செயல்படும் போது நம்ம வந்து ஒரு ஆரோக்கியமா இருக்க முடியும், நம்மை சுற்றி உள்ளவர்களையும் நம்ம ஆரோக்கியமா வைக்க முடியும். அதற்கு வந்து இந்த வாசிப்பு பயிற்சியோடு சேர்ந்து எழுதும் பயிற்சி நமக்கு வந்து தேவை அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு சொல்லக்கூடிய ஒரு கண்டென்ட்.
ஸோ டியர் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கண்டென்ட் கொஞ்சம் போர் அடிச்சிருக்கலாம். ஆனால் ஓரளவுக்கு, ஓரளவுக்கு இல்லை, ரொம்பவே யூஸ்ஃபுல்லான தகவலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறோம். Thank you very much. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.